எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது சோயா சங்க்கில் ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சு காட்ட போகிறேன். இது இட்லி, தோசை அப்படி இல்லைன்னா ரைஸுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது வந்து நம்ம சிக்கன் குழம்பு செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். ஆனால் இதில் எல்லாமே காரம், அந்த கரம் மசாலா இதெல்லாமே கம்மியாக சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து மழை காலங்களில் வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டீங்க இன்றைக்கி விரதம் அப்படின்னா கூட இந்த சோயா சங்கில் வந்து நீங்கள் வந்து சூப்பராக வந்து கிரேவி செய்யலாம். இன்றைக்கி இந்த சோயா சங்கில் நம்ம கிரேவி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாங்க. நான் வந்து தண்ணி வச்சுட்டு ஹீட் பண்ணிட்டேன், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு சோயா சங்க் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய சோயா சங்க்கு, பெருசாக இருக்கிறதும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது தண்ணியில் போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருசாகும், அவ்வளோதான். இது அப்படியே வந்து அந்த தண்ணியில் வந்து அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வந்து மலர்ந்து நல்லா அப்படியே சாஃப்டாக வெந்துடும். இப்போது அது ஊறிட்டுருக்க டைமில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே அளவுக்கு சோம்பு. இது எல்லாமே தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சோயா சங்க் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்டப்போ ரொம்ப சின்னதாக இருந்துச்சு இல்லையா, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இது ரொம்ப வந்து அதாவது நம்ம பெரிய சைஸில் உள்ள மீல் மேக்கர் வாங்கினா ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் குழம்பு வந்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் சின்னதாக பார்த்து நான் வாங்கினேன். இப்போ இந்த மீல் மேக்கர், அதாவது இந்த சோயா சங்க்கு வந்து என்ன பண்ணுறதுன்னா, இப்படி லைட்டாக வந்து அந்த எல்லாத்தையும் வந்து தண்ணி ஆறணுன்னா நீங்கள் அதை நல்லா புழிஞ்சிட்டு அதை தனியாக ஒரு கப்பில் எடுத்து வைக்கணும். அப்படி இல்லைன்னா நார்மலான வாட்டரில் இந்த இதை சோயா சங்கை வடிகட்டி அதில் போட்டுட்டு நீங்கள் வந்து புழிஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வெந்திருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து அதே சட்டியில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் வந்து கிரேவி வைக்கிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடானதும் ஒரு 2 பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அது வாசனை வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதை அப்படியே அந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, ஒரு 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்ப்போம், ஆனால் இந்த பச்சை மிளகாய் சேர்க்கும்போது அதோடய வாசனை நல்லாயிருக்கும். அதனால் இது ஒரு நிமிஷம் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு மூடி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் வந்து இறங்குறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக வதங்கி வந்துருச்சு. அடுப்பு சிம் பண்ணி வச்சு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ அடுத்து ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலைக்கு தேவைப்படுற மாதிரியான உப்பு நம்ம இப்போதைக்கு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறம் மாறணும். மீடியமாக கொஞ்சம் அடுப்பை வச்சுட்டு இதை வதக்கி விட்டுடலாம். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு மீடியமாக. நான் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் வந்து நான் சேர்க்குறேன். இதுக்கு இவ்வளோ தான் மசாலா தூள். இப்போது இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி வந்து ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளியும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் வந்து ஒரு நிமிஷம் வதக்கி விடலாம். தக்காளி வதங்கும் போது இதுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி நான் சேர்க்குறேன். இந்த தக்காளி வந்து வதங்கி வெந்து மசிஞ்சு வரணும். இன்னொரு அரை கப்பு நான் சேர்க்குறேன். மொத்தத்துக்கு ஒரு கப்பு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இன்னொரு அரை கப்பு 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆச்சு பாருங்கள். தக்காளி ஆனால் இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். தக்காளி மட்டும் இன்னும் குக் ஆகலை, ஆனால் கொதி வந்து சீக்கிரமாகவே வந்துருச்சு. அதனால் இன்னொரு தடவை இன்னொரு 2 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணலாம்.
இப்போது தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. இப்போது தேங்காவெல்லாம் நல்லா கலந்தாச்சு. அந்த கிண்ணத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதில் கலந்து ஊற்றிக்கலாங்க. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து கிரேவி பயங்கர திக்காக இருக்குது. இப்போ அதை வந்து கொதிக்க விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொதித்த பிறகு ஒரு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மீல் மேக்கரை சோயா சங்கை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சோயா சங்கை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கொதிக்க விடணும். இதுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இந்த சோயா சங்க் சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அது வேகும் போது இன்னும் கொஞ்சமே வந்து நல்லா திக்காக வரும். அடுப்பை வந்து மீடியமாக தான் வைக்கிறேன். இப்போ மீடியமாகவே வச்சுட்டு ஒரு மூடி போட்டுட்டு இன்னும் ஒரு 2லேருந்து 5 நிமிஷத்துக்கு ஹீட் பண்ணலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வந்து கொதி வந்துருச்சு. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து தள தளன்னு கொதிச்சிருச்சு. இப்போது கிரேவியும் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராகவே வந்து குக் ஆயிடுச்சு. இது வந்து ரைஸுக்கு அப்படி இல்லைன்னா சப்பாத்திக்கு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். காரமெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் போட்டிருக்கிறது ஒரு மீடியமான காரமாக இருக்கும். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தலையெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் ஒரு நிமிஷம் ஹீட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கிரேவி எப்படி திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது கிரேவி. ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நல்ல வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்குது. செம டேஸ்டான சோயா சங்கில் ரொம்ப சூப்பரான ஒரு கிரேவி நம்ம இப்போ செஞ்சாச்சு. இந்த ரெசிபி இந்த வாரம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.